சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக ஒரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து நீங்கள் அநேகர் ஆர்வத்துடன் இதில் பங்கு பெறுவதை குறித்து நான் கர்த்தருக்குள் சந்தோஷப்படுகிறேன். நிச்சயமாக இதன் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்றும் ஆவிக்குரிய பல காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு இது ஏதுவாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்திற்கான கேள்வி பதில். பூமி எங்கும் எது இருந்தது? ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. கேள்வி இரண்டு, ஜனங்கள் எங்கே குடியிருந்தார்கள்? சிநெயார் தேசத்தில் இருந்த சமபூமியில் ஜனங்கள் குடியிருந்தார்கள். மூன்று, ஜனங்கள் பூமியின் மீது எங்கும் சிதறி போகாதபடிக்கு என்ன சொல்லிக் கொண்டார்கள்? நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரம் உள்ள ஒரு கோபுரத்தை கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். நான்கு, கர்த்தர் எதற்காக இறங்கினார்? மனுப்புத்தர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்ப்பதற்கு கர்த்தர் இறங்கினார். ஐந்து, கர்த்தர் எதற்காக அவர் பாஷையை தாறுமாறாக்கினார்? தாங்கள் கட்ட நினைத்தது ஒருபோதும் தடைபடாது என்று எண்ணிய அந்த காரியத்தை அவர்கள் முற்றுமாக தகர்த்து போட்டார். ஆறாவது வசனம் கேள்வி, கர்த்தர் அவர்களை எங்கு சிதறி போக பண்ணினார்? பூமியின் மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். ஏழு, அப்பொழுது அவர்கள் எதை விட்டுவிட்டார்கள்? நகரம் கட்டுவதை விட்டுவிட்டார்கள். எட்டு, ஆபிராமுடைய மனைவியின் பெயர் என்ன? சாராய். ஆபிராமுடைய தகப்பன் பெயர் என்ன? தேராகு. பத்து, தேராகு எங்கு மரித்தான்? அப்பொழுது அவன் வயது என்ன? தேராகு ஆரானிலே மரித்தான். அப்பொழுது அவன் வயது ரெண்டா இருநூற்று ஐந்து. ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்தில் பத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலளித்தவர்கள்: ஒன்று சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், ரெண்டு சகோதரி சுபா ஐசக் சேலம், மூன்று சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, நான்கு சகோதரி நகோமி இளங்கோவன் சேலம், ஐந்து சகோதரி சந்துரு சேலம், ஆறு சகோதரி ஜான்சி ஜேக்கப் திருச்சி, ஏழு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிளை கடையல் குமரி மாவட்டம், எட்டு சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, ஒன்பது சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், பத்து சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, பதினொன்று சகோதரி சாந்தா பத்மா சேலம், பனிரெண்டு சகோதரி நின்னா எலிசபெத் சென்னை, பதிமூன்று சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா. பதினான்கு டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி. பதினைந்து சகோதரி சாந்தகுமாரி தேவநேசன் சேலம். பதினாறு சகோதரி தன்சுபா சென்னை. பதினேழு புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன். பதினெட்டு சகோதரி ஷீலா கனகமணி திருவள்ளூர். பத்தொன்பது சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம். இருபது சகோதரி எஸ்தர் பால் சென்னை. இருபத்தி ஒன்று சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. அனைத்து கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்த இந்த அருமையான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் அதிகாரம் பன்னிரண்டு, கேள்வி எண் ஒன்று. கர்த்தர் ஆபிராமிடத்தில் என்ன சொன்னார்? கேள்வி எண் இரண்டு. ஆபிராம் அதற்கு கீழ்ப்படிந்தானா இல்லையா? கேள்வி எண் மூன்று. ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது அவனுக்கு என்ன வயது? கேள்வி எண் நான்கு. ஆபிராமோடு கானானுக்கு வந்தவர்கள் யார் யார்? கர்த்தர் ஆபிராமிடத்தில் தரிசனமாக என்ன சொன்னார்? கேள்வி எண் ஆறு. ஆபிராம் அங்கு கூடாரம் போட்டு என்ன செய்தான்? கேள்வி எண் ஏழு. பஞ்சம் உண்டான போது ஆபிராம் எங்கு சென்றான்? கேள்வி எண் எட்டு. ஆபிராமுக்கு எகிப்து தேசத்தில் என்ன என்ன கிடைத்தது? கேள்வி எண் ஒன்பது. வேலைக்காரிகளில் ஒருத்தி ஆபிரகாமுக்கு பின்பு மனைவியாக கொடுக்கப்பட்டாள், அவள் பெயர் என்ன? கேள்வி எண் பத்து. ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் என்ன செய்தார்? அன்பானவர்களே, பதில் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தி நான்கு ரெண்டு இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நேராக டைப் செய்தோ அல்லது ஒரு சிறிய தாளில் பதிலை எழுதியோ ஃபோட்டோ எடுத்து அதை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புங்கள். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.